வாழைக்காய்களை வைத்து ஒரு சுவையான போண்டா செய்ய போகிறோம். அதை எப்படி சப்பாத்திக்கு பரிமாறலாம், சாதத்துக்கு எப்படி அதை சாப்பிடலாம், இது எல்லாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ ஒரு 5 மீடியம் சைஸ் வாழைக்காவை எடுத்து இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு வாழைக்காவை ஒரு 3ஆக வெட்டி வச்சுக்கோங்க. 2 தடவை நல்லா அலசிட்டு வேக வைக்கிற கடாயில் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சுருங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 4 காஞ்ச மிளகாய், ஒரு 7-8 பல் பூண்டு தோலோடவே சேர்த்துடலாம். நீங்கள் இதை வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்து வதக்கிட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை, இது எல்லாமே சேர்த்து பெரட்டி எடுத்துருங்க. தேங்காய் உடச்சக்கடலை சேர்த்து ரொம்ப வதக்கக்கூடாது. பெரட்டி எடுத்து ஆற வச்சுட்டு நாம் அரைச்சிடலாம். உப்பையும் இது கூடவே சேர்த்து நீங்கள் அரைச்சிடுங்க, நமக்கு போதுமானதாக இருக்கும். நம்மளுடைய வாழைக்காய் வெந்துருச்சு. நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி தோலை எடுத்துருங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணால் தோல் நல்லாவே வந்துடும். ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க, நல்லா அழுத்தி பிசைகிற மாதிரி இது வெந்திருக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் வதக்குனதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த உரித்த வாழைக்காய்களை கையிலேயே நல்லா வந்து மசிச்சிடலாம். இல்லை நீங்கள் மேஷர் வச்சு மேஷ் பண்ணாலும் சரி, நல்லா வந்து சாஃப்டாக மேஷ் பண்ணிவிடுங்க. அங்கங்கே சின்ன சின்ன துண்டு வாழைக்காய்கள் இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அந்த கொர கொரப்பான பேஸ்ட்டையும் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை வந்து பிடிச்சிடலாம். நீங்கள் உங்களுக்கு பெருசாக வேணும்னா கொஞ்சம் பெருசாக பிடிச்சிக்கோங்க, இல்லை மீடியம் சைஸ் வேணும்னா இந்த அளவுக்கு பிடிச்சிருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 பழுத்த தக்காளி நறுக்கி எடுத்துக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ வாணலியில் எண்ணெய் சூடு பண்ணி இப்போ நம்ம இந்த போண்டாக்களை பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக்கிடாதீங்க, வெளியில் உடனே கரிய ஆரம்பிச்சிடும். மிதமான சூட்டில் வச்சு பொறுமையாக பொரித்து எடுங்க. அப்போ தான் வெளியில் நம்ம அந்த உடச்சக்கல்ல சேர்த்துருக்கிறதே வெளியில் அந்த கிறிஸ்பினஸ்க்காக தான். அதனால் வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும் அந்த வாழைக்காய். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதும் பொரித்து எடுத்துருங்க. நம்மளுடைய வாழைக்காய் போண்டா ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். சட்னி கூட சேர்த்து பரிமாறலாம். இதோடவே வேணும்னா அப்படியே நம்ம விட்டுறலாம். இதையே நான் வந்து ஒரு சும்மா குருமாவில் சேர்த்து சப்பாத்திக்கு பரிமாறுறது. ஒரு வாணலியில் இப்போ காய்ச்சின எண்ணெயே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துருங்க. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம தக்காளி கூட எல்லா மசாலா, மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. அதனால் குழம்புக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து வெங்காயம் வதங்கினதும் இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிடணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. கடைசியாக கொஞ்சம் பிரியாணி மசாலா இருந்து சேர்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும்.
இப்போ இது கொதித்த உடனே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த உருண்டைகளை போட்டு உடனே தேங்காய் பால் சேர்த்துருங்க. ஒரு 2 நிமிஷம் போல் வச்சு எடுத்துருங்க. இந்த உருண்டைகள் வந்து இந்த சூட்டில் போடும்போது சாஃப்ட் ஆகிடும், குழைய கூட செய்யும். இது சப்பாத்திக்கு தான் சாப்பிட்லாம். ஆனால் சாதத்துக்கு நம்ம சாப்பிடும் போது இந்த மாதிரி குருமா தனியாக வச்சுருங்க. சாப்பிடும் போது இந்த பால்ஸை வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் வந்து பரிமாறலாம். அப்போ தான் நல்லா இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு இது மாதிரி சாப்பிடும்போது நல்லா வடகறி மாதிரி அது ஒரு சுவையாகவே இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள், நல்லா ஒரு சாஃப்டாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.